யூகேல நடந்த ஒரு விபத்தின் போது 4 வயது குழந்தை உயிரிழந்த சம்பவத்தில் 2 பேர் குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதே நேரம் பிரித்தானியாவினுடைய PMQ அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதமருடைய கேள்வி பதில் நிகழ்வு ஒவ்வொரு புதன்கிழமையும் நடக்கும். அந்த நிகழ்வு இன்றைய நாளையும் நடந்திருந்தது. இன்றைய நாள்ல மிக முக்கியமான ஒரு கேள்வி பிரதமர் நோக்கி கேட்கப்பட்டிருந்தது. இன ரீதியான ஒரு வேறுபாட்டை காட்டக்கூடிய வகையிலான இந்த கேள்விக்கு பிரித்தானிய பிரதமர் எப்படியான ஒரு பதில் சொல்லியிருக்கார் அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். இதே நேரம் நாடளாவிய ரீதியில நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகள்ல போலியான முறையில் அசைலம் கோரியவர்கள் பற்றிய ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. நாடு கடத்தும் திட்டம் சம்பந்தமாக புதிய சட்டங்கள் வரையப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் ரெஃப்யூஜி கவுன்சிலினுடைய சீஃப் இது பற்றிய ஒரு அறிவித்தலையும் அறிவித்திருக்கிறார். பிரித்தானியாவினுடைய பாதுகாப்பை வலுப்படுத்தும் முகமாக பல பில்லியன் செலவுல பிரித்தானியா இப்போது தயாராகி வருகிறது. இதுல மிக முக்கியமான பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 37,000 அடியில் பறந்து கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தில் நடந்த விசித்திரமான சம்பவம் ஒன்றும் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா வீடியோ பாக்குறீங்க, இல்ல இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்களை பகிர்ந்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று டாட்ஃபோர்ட்ல ஒரு விபத்து இடம்பெற்றிருந்தது. 2 ட்ரக்கள் மோதிய ஒரு விபத்து இடம்பெற்றிருந்தது. இந்த விபத்தின் போது 3 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. 3 பேருக்கும் உயிர் ஆபத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இதுல 4 வயதான ஒரு குழந்தை உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த விபத்து ஒரு கொலை முயற்சியாக பதிவு செய்யப்பட்டு சம்பவத்தில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. யூகேனுடைய வரலாற்று நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இப்போதைய அண்மை காலத்துல ஏற்படுற விபத்துகள்ல உயிராபத்துகள் ஏற்படும் போது அவை பெரும்பாலும் கொலை முயற்சிகளாக, கொலைகளாக பதிவு செய்யப்படுகிறது. வாகன ஓட்டிகள், வாகன சாரதிகள் மிகுந்த அவதானமாக வாகனத்தை செலுத்தணும். பாதசாரிகளுக்கு எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுல யூகேயினுடைய டிரைவிங் டிசிப்ளின் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது அப்படின்றத போலீஸ் நிர்வாகம் மக்களுக்கும் சாரதிகளுக்கும் சொல்கிறது. யூகேல இப்போ இருக்கிற மிக முக்கியமான ஒரு சவாலான விஷயம் என்ன அப்படின்னா அசைலம் கோரிக்கையாளர்களுடைய அதிகரிப்பு. குறிப்பிட்ட நாடுகளாக இருக்கிற இலங்கை, நைஜீரியா, பாகிஸ்தான் இன்னும் பல நாடுகள்ல இருந்தும் அசைலம் கோரிக்கையாளர்கள் அதிகமாக வந்து கொண்டிருப்பதாக பிரித்தானியாவினுடைய ஹோம் ஆபீஸ் தெரிவிக்கிறது. இதுல மிக முக்கியமாக சட்டவிரோதமாக படகுகள்ல வருபவர்கள் ஒரு தொகை, அதையும் தாண்டி வேறு விசாக்கள்ல வந்து அந்த விசாக்கள்ல இருந்து புகலிட கோரிக்கையாளர்களாக அல்லது அசைலம் கோரிக்கையாளராக மாறுபவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டே வருது. இதனை கட்டுப்படுத்துற நோக்கத்துல ஹோம் ஆபீஸ், அதே நேரம் ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவெட் கூப்பர் மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவித்தலை பொறுத்தவரையில பாதுகாப்பான நாடுகள் அப்படின்னு சொல்லி இனங்காணப்படுற நாடுகளுடைய மக்கள் அசைலம் கோரும் போது அவர்களுடைய சொந்த நாட்டினுடைய அரசாங்கத்தோடு பேசி இவர்களை நாட்டிற்கு பாதுகாப்பாக அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது.
இந்த தகவல் அடிப்படையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே அதிகரித்து வரும் இந்த குடியேற்ற பரம்பல் காரணமாக யூகேல மிக பிரதானமான பல பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கு. இதுலயும் பொய்யான முறையில போலியான அசைலம் கோரிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. போட் அப்படின்னும் போது சட்டவிரோதமாக யூகேக்குள்ள வந்திருப்பவர்கள் 2025ஆம் ஆண்டுல இந்த 6ஆம் மாதம் வரையில மட்டும் 14,000க்கும் அதிகமானவர்கள் வந்திருக்காங்க. இந்த 14,000 பேருக்கும் ஹோட்டல்ல இருந்து அவர்களுக்கு தங்குமிட வசதிகள், அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய நிதிச்சுமை இப்போ பிரித்தானியா மேல இருக்கு. இதனை முடிவு கொண்டு வர விதமாக ஏற்கனவே 30,000 பேர் லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில பாதுகாப்பான நாடுகளாக பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் ஒரு வரையறை அமைத்து அந்த வரையறைக்குள்ள இருக்கிற நாடுகளுடைய அரசாங்கத்தோட பேசி பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுபவர்களை நாடு கடத்துவதற்கான ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட போகிறது என்கிற ஒரு அறிவிப்பை யுஎட் கூப்பர் வெளியிட்டிருக்காங்க. இதே நேரம் ரெஃப்யூஜி கவுன்சிலுடைய சீஃபாக இருக்கிற என்வர் சாலமன் அப்படின்றவர் இது சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். யுஎட் கூப்பருடைய கருத்துக்கு நேர் எதிரான ஒரு கருத்தாக இந்த அசைலம் கோரிக்கை அப்படின்னும் போது அது ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் பொருத்தமான விஷயங்கள். ஒவ்வொருவரும் அவருடைய நாட்டுல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க அந்த நாட்டுக்கு மறுபடியும் போறதுக்கு எந்த அளவுக்கு பயப்படுறாங்க அப்படின்ற பல்வேறு விதமான விஷயங்கள் இதுக்குள்ள உள்ளடங்கி இருக்கு. இதை பொதுப்படையாக நோக்கி இவர்களை நாட்டுக்கு அனுப்புவது என்பது மனித உரிமைகளுக்கு எதிரான ஒரு செயலாக கருதப்படலாம். அதனால ஒவ்வொருவருடைய கேஸையும் தனித்தனியே தீவிரமாக ஆராய வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்திற்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இருந்தாலும் அசைலம் கோரிக்கையாளர்களை வேறு ஒரு நாட்டுக்கு அனுப்புவதா அப்படின்ற ஒரு ஆலோசனையிலும் பிரித்தானியா இப்போது ஈடுபட்டு வருகிறது. இதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற மற்ற நாடுகளுடைய உதவிகளையும் பிரித்தானியா கேட்டிருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது. ஆட்கடத்தல்காரர்களை தேடி யூகேனுடைய அரசாங்கம் கடந்த சில மாதங்களாகவே தேடுதல் வலையை வீசியிருக்கிறது. இந்த வலையில் இப்போது 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். செட்டனாம், மான்செஸ்டர், நாட்டிங்ஹாம், ஷெஃபீல்ட் போன்ற மிக முக்கியமான இடங்கள்ல போட்ஸ்வானாவை சேர்ந்த மக்களை அகதிகளாக கொண்டு வந்து அவர்களுக்கு அசைலம் கோரிக்கை பெற்று தருவதாக சொல்லி அவர்களிடம் வேலை வாங்கி அவர்களுடைய போலி சான்றிதழ் மூலமாக வேலை வாய்ப்புகளும் பெற்றுக் கொடுத்த ஒரு குழுவையே பிரித்தானியாவினுடைய படையினர் கைது செய்திருக்காங்க. இந்த சம்பவத்தின் அடிப்படையில போலியான அல்லது அசைலம் கோரிக்கையை முன்வைத்தவர்களுக்கு வேலை செய்வதற்கான தடை இருக்கிறது. சிலருக்கு அவங்களுக்கான ஒர்க் ரைட்ஸ் வழங்கப்படுகிறது. இந்த ஒர்க் ரைட்ஸ் வழங்கப்பட்ட போது போலியான ஆவணங்களை காட்டி, போலியான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் காட்டி கேர் ஹோம்கள்லையும் இன்னும் பொறுப்பான பல துறைகள்ல வேலைகள் எடுத்தவர்களை தேடிய ஒரு நடவடிக்கை இப்போது பிரித்தானியா முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நடவடிக்கைக்கமைய கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் இவர்களுடைய அசைலம் கோரிக்கையும் மீண்டும் தீவிரமாக விசாரிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட கைது செய்யப்பட்ட 6 பேரும் இந்த தொழிலை நீண்ட காலமாக செய்து வருவதாகவும் அசைலம் கோரிக்கைக்காக கொண்டு வரப்படுபவர்கள் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் இவர்களுக்கு எந்தவித ஊதியமும் இல்லாமல் மிரட்டப்பட்டு வேலை வாங்கப்பட்டிருப்பதாகவும் முதல் கட்ட விசாரணைகள் இருந்து தெரிய வருகிறது. ஏற்கனவே இந்த வீடியோல சொன்னது போல லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால 30,000த்திற்கும் அதிகமான புகலிட கோரிக்கையாளர்கள் சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இன்னும் சிலர் எதிர்வரும் வாரங்கள்ல அல்லது எதிர்வரும் மாதங்கள்ல அனுப்பப்படுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக அரசாங்கத்தினுடைய தகவல் தெரிவிக்கிறது. யூகேனுடைய அரசியல்ல மிக பிரபலமாக வளர்ந்து வருகின்ற நைஜல் ஃபராஜினுடைய கட்சியாக இருக்கிற ரிஃபார்ம்ஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாரா போச்சின் அப்படின்ற பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைய நாள் இடம்பெற்ற PMQவின் போது பிரதமர் கியர் ஸ்டாமரிடம் ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைத்திருந்தார். ஐரோப்பிய நாடுகளோடு ஒத்துப்போகிறதாக பிரித்தானிய அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கு. ஐரோப்பிய நாடுகள் அவர்களுடைய விஷனை நோக்கிய ஒரு பயணம் பிரித்தானியாவும் கொண்டு செல்ல இருக்கிறது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் பிரான்ஸ், பெல்ஜியம் போன்ற நாடுகள்ல இருப்பது மாதிரியான புர்காக்களை தடை செய்வது குறித்தான சட்டம் இயற்றப்படுமா என்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. இந்த கேள்விக்கு பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர் பட்டும் படாமலும் ஒரு பதிலை சொல்லியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது இப்போதைய பிரச்சனை கிடையாது. ரிஃபார்ம்ஸ் கட்சியினருடைய தேர்தல் அறிக்கைகள், அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் சம்பந்தமாக ஏராளமான கேள்விகள் இருக்கிறது. அது சம்பந்தமான விஷயங்களை இப்போது பேசலாம் அப்படின்ற மாதிரியாக பிரித்தானிய பிரதமர் அவருடைய பதிலை சொல்லியிருந்தார்.
Given the Prime Minister's desire to strengthen strategic alignment with our European neighbours, will he, in the interests of public safety, follow the lead of France, Denmark, Belgium and others and ban the burqa?
Can I welcome her to her place? But I'm not going to follow her down that line. But now she is here and safely in her place, perhaps she could tell her new party leader that his latest plan to bet £80 billion of unfunded tax cuts, he's no idea how he's going to pay for it, is Liz Truss all over again. Although, considering I think she was a Conservative member when Liz Truss was leader, she probably won't.
யூகேனுடைய பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக பல பில்லியன் பவுன்கள் செலவு செய்யப்படுகிறது. இதுல மிக முக்கியமாக 15 மில்லியன் செலவில் நீர்மூழ்கியாக செயற்படக்கூடிய அணு ஆயுதங்களும் தயாரிக்கப்பட இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. அயன்டோமு கோப்பான மிக பாதுகாப்பான அரண்களும் அமைக்கப்படுகிறது. யூகே திடீரென்று இப்படியான ஒரு விஷயத்தை ஏன் செய்யறாங்க? இவங்க எதில இருந்து பாதுகாப்பு பெறுறதுக்காக தங்களுடைய படையினரை திரட்டுகிறார்கள் என்கிற ஒரு கேள்வி சர்வதேச ஊடகங்கள்ல தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து லண்டனுக்கு வந்து கொண்டிருந்த A380 British Airways விமானத்தில் விமான பணியாளர் ஒருவர் நிர்வாணமாக ஆடியிருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. 37,000 அடியில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் போதைப் பொருள் உட்கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படக்கூடிய விமான பணியாளர் ஒருவர் பிசினஸ் கிளாஸ்ல அமைந்திருந்த கழிவறையில் நிர்வாணமாக ஆட்டம் போட்டதாகவும் ஒரு கட்டத்திற்கு மேல் அவரை கட்டுப்படுத்த முடியாமல் பயணிகளோடு சேர்ந்து கட்டி போட்டு லண்டனில் தரையிறங்கிய பிறகு கைது செய்யப்பட்டு இப்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.